வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 28வது கதை பகுதி என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போவோம். பண்டாரி வீசி எறிந்த புல்லாங்குழல் கோகுல்நாத் பாண்டே கைகளில் சிக்கி அது கண்ணமங்கலத்தை விட்டும் போய்விட்டது. பண்டாரியோ கோபமும் எரிச்சலுமாய் தன்வசம் இருந்த கிரந்த புத்தகங்களையும் வேத புத்தகங்களையும் போட்டு கொளுத்துவதற்கே தயாராகிவிட்டார். இதெல்லாமே பொய், அந்த கண்ணனே பொய் என்றான பின்னாலே இதெல்லாம் எதற்கு? கண்ணனை எதிர்த்து கொண்டு சிசுபாலன் வாழவில்லையா? கம்சன்தான் வாழவில்லையா? இவர்களைப் போல நானும் இருந்துவிட்டு போகிறேன். வேண்டுமானால் இவர்களை எல்லாம் கொன்றது போல அந்த கண்ணன் என்னையும் வந்து கொல்லட்டும். ஆனால் என்னை ஏமாற்றிய அந்த கண்ணனை நான் இனி பரமாத்மாவாக ஒருபோதும் நினைக்க மாட்டேன். அவன் என் வரையில் துரோகி என்று அவரிடம் ஒரே பிலாத்தல். பண்டாரியின் பேச்சு கோவில் பட்டரையும் வெகுவாக யோசிக்க வைத்தது. அவர் எதிரில் கண்ணன் கொடுத்த குழல் வெறும் ஏமாற்று வேலையா? அவருக்குள்ளும் கேள்வி. திருசன்னதியில் அவர் அந்த கிருஷ்ண விக்கிரகத்தை பார்த்தபடியே அதை கேட்கவும் செய்தார். அடுத்த நொடியே அசரீரி ஒலித்தது. நான் ஏமாற்றவில்லை, பண்டாரிக்கு தான் அந்த குழலை பயன்படுத்த தெரியவில்லை என்றது அசரீரி. பயன்படுத்த தெரியவில்லை என்றால்? கிருஷ்ணன் சொன்ன மாதிரியே ஜெய் கேசவான்னு சொல்லி தான் பண்டாரியும் குழலை வாசிச்சாரு. பூபால இசை பிறந்தது. ஆனால் ஆடு மாடு எதுவுமே வரல. இதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். பைராகி சொன்ன வேலையை செய்கிறதுக்காக பரன் மேலே ஏறின ராகவுக்கு 1987வது வருஷத்தை சேர்ந்த செல்லப்பாவுடைய டைரி ஒன்று கையில் கிடைக்குது. அதில் இருந்த குறிப்புகளை படித்தவன் யார் இந்த யக்ஞராமன் அப்படின்ற கேள்வியோடு உட்காந்துருக்கான். கைவிரல் அடுத்த பக்கங்களையும் திருப்புது. அப்படி திருப்பிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு பக்கத்துக்கு நடுவில் ஒரு இன்லேண்ட் லெட்டர் கடிதம் இருக்குது. அதில் கீழ்பெரும் பள்ளம் அப்படின்ற ஊர்லேருந்து அது வந்திருக்குன்றதுக்கான முத்திரை இருக்குது. அனுப்புனர் முகவரியில் திரு ஐயா பிள்ளை, பிருகுநாடி ஜோதிட நிலையம், கோயில் சமீபம், கீழ்பெரும் பள்ளம் அப்படின்னு எழுதியிருக்குது. கடிதத்தை எடுத்து பிரிக்கிறான். உள்ள ஐயா பிள்ளை தான் எழுதியிருக்காரு. உ சிவமயம். ஸ்ரீமான் செல்லப்பா ஐயங்கார் திவ்ய சமூகத்துக்கு மாயாவரம் தாலுகா கீழ்பெரும்பள்ளம் ஜோசியனான ஐயா பிள்ளை பரம நமஸ்காரங்களுடன் எழுதி கொள்வது. இப்பவும் தாங்கள் கொடுத்த தேதி மற்றும் நட்சத்திர குறிப்புகளின்படி என் வசம் உள்ள நாடியை எடுத்து பார்த்ததில் பிள்ளைக்கு பின்முதுகில் பால் டம்ளர் தரையில் கொட்டி காட்சி தரும் விதத்தில் பால் மச்சம் ஒன்று இடது பாகத்தில் இடுப்புக்கு மேல் 7.5 அங்குலத் தொலைவில் உள்ள பட்சத்தில் இந்த பிள்ளையால் உங்களுக்கு அபகீர்த்தியும் குலநாசமும் உறுதி என்றே தெரிய வருகிறது. நாடிப்படி இதற்கான பரிகாரம், இந்த பிள்ளையை 3 கூடை தவிடுக்கு யாருக்காவது விற்றுவிட்டு தைல ஸ்நானம் செய்து கொள்ளும் பட்சத்தில் நீங்கள் இப்போதுள்ள புகழ் கீர்த்தி இத்தியாதிகளுடன் வாழலாம். ஆன போதிலும் இந்த பாவம் உங்களை பின்தொடரவே செய்யும். அது எந்த மாதிரி விளைவுகளை உருவாக்கும் என்பதை அறிய தங்களின் பிரசன்னமும் பெருவிரல் கீறலும் தேவை. மேற்கொண்டு தங்கள் உசிதப்படி செயல்படவும். இது விஷயம் பரம ரகசியமாய் என்னுள்ளே மட்டுமிருக்கும்.
இது அந்த பிருகு முனிவர் திருவடி சத்தியம். பிருகுமுனி கடாட்சம் தங்களுக்கும் சித்திக்கட்டும். இப்படிக்கு ஐயா பிள்ளை. இதுதான் அந்த கடிதத்தில் இருக்குது. கடிதத்தை பார்த்து ராகவ் ஒரு தீர்மானத்துக்கு வந்தவன் மாதிரி அந்த டைரியையும் கடிதத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிறான். அப்படியே அந்த மரப்பெட்டியில் இருந்த ஏட்டுக்கட்டுகள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறான். டைரியையும் கடிதத்தையும் படிக்க முடிஞ்ச மாதிரி அதையெல்லாம் அவனால் படிக்க முடியலை. சட்டுன்னு அவனுக்குள்ள ஒரு தீர்மானம். அவனோட வேஷ்டியை அவிழ்த்து அதுக்குள்ளே அவ்வளவு ஏட்டுகளையும் தூக்கி போடுறான். ஒரு மூட்டை மாதிரி கட்டுறான். பரண் மேலே இருந்து அதெல்லாம் எடுத்துக்கிட்டு கீழே இறங்குறான். ரொம்ப நேரம் அதுக்குள்ளேயே இருந்ததுனால நிறைய வேர்வை இவன் மேலே. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, புருவத்தில் பூசியிருந்த மை எல்லாம் இந்த வேர்வையில் வழிஞ்சு கண்ணும் மூக்குன்னு முகம் ஃபுல்லாக வலியுது. அதை துடைக்க போகிறப்ப முகமும் அப்படியே கருப்பாகுது. அதையெல்லாம் பார்த்து அடடேன்னு நினச்சவன் ஒரு துண்டை எடுத்து முகம் ஃபுல்லாக நல்லா தொடச்சிக்கிறான். இப்போ அவன் அந்த பரண் மேலே இவனுடைய வேஷ்டியில் அந்த நாடிக்கட்டுகள் எல்லாத்தையும் கொட்டி இறக்கிட்டு வந்தான் இல்லையா, அந்த மூட்டையை பார்க்குறான். எப்படி இவ்வளோ வேகமாக இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னு அவனுக்கே அது ஆச்சரியமாக இருக்குது. கோவிலில் பைராகியை பார்த்தது, அவர் மை பூசி அனுப்பி வச்சதெல்லாம் மெல்ல ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப வித்தியாசமான அனுபவம். கூடவே ஷியாமலாவும் ஞாபகத்துக்கு வரா. அந்த ரூம்லேருந்து இறங்கி கோமலா மாமியை போய் பார்க்குறான். மாமி, ஷியாமலா இல்லை? அவள் அந்த போலீஸ்காரனோட போனான். யார்? செத்த முந்தி ஒரு காரில் வந்தாரே அவரோடையா? ஆமாம், அவ கூட மாஸ்டரும் போயிருக்கார். ஆமாம், நீங்கள் ஏன் போகலை? எனக்கே இப்போ தானே தெரியும், இதோ இப்போவே கிளம்புறேன் அப்படின்ட்டு வேகமாக அவனும் கிளம்புறான். இவனுடைய பேச்சு எல்லாமே மாமிக்கு புதிராக இருக்குது. அதை விட அவன் அந்த பரண் மேலே உட்காந்துருந்ததுனால ரொம்ப வியர்த்திருக்கும். அப்படியே தான் வந்து மாமி முன்னாடியே நின்றுருப்பான். எதனால் இவனுக்கு இப்படி வேர்த்திருக்கு அப்படின்றதையும் நினச்சிட்டு இருக்காங்க மாமி. ஹாஸ்பிட்டலுக்கு ருத்ரா, ஷியாமலா, தேவராஜ் மாஸ்டர் இவங்கெல்லாம் வராங்க. டாக்டர் இவங்களை கவனிச்சுட்டு போயிட்டு வரவேற்கிறாரு. டாக்டர் மேடத்தை கூட்டிகிட்டு வந்துட்டேன், போய் பேஷண்ட்டை பார்க்கலாமான்னு ருத்ரா கேட்கவும் யக்ஞன் இருக்கிற அறைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. யக்ஞன் கிட்ட எந்த முன்னேற்றமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஷியாமலா அவனை அங்கே பார்த்ததும் சட்டுன்னு கண் கலங்கிடுறா. டாக்டர் அவளை பார்த்து பேசுகிறாரு. மேடம், இப்படி பக்கமாக வாங்க. இவர் கண் திறந்து பேசுகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. செயற்கை சுவாசம் பாதி, இயற்கை சுவாசம் பாதின்னு பேஷண்ட் இப்போ இருக்கார். இவரை நீங்கள் உங்கள் சகோதரனாக நினச்சி பாசத்தோடு பாருங்கள். மனசுக்குள்ளே இவருக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இவரை வருடி கொடுங்க. கிரானிக் ஹீலிங் மாதிரி உங்ககிட்ட சம்திங் ஒரு பவர் இருக்குது, அது இவரோட பாடி முழுக்க பரவட்டும், கமான் அப்படின்னு இவர் லைட்டாக தூண்டி விடுறாரு. அதை கேட்ட ஷியாமலாவுக்கு ஒரு கேலி சிரிப்பு தான் வருது. என்கிட்ட ஒரு பவரும் இல்லை டாக்டர், நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறது எனக்கு வருத்தம் கலந்த சிரிப்பு தான் தருது. இந்த பேஷண்ட் குணமானாலும் குணமாகலைனாலும் எனக்கு வெற்றின்னு தான் சொல்லுவேன். குணமாகிட்டா இவனை காப்பாற்றிட்ட அந்த சந்தோஷம், குணமாகலைன்னா நானும் உங்களை போல் நார்மல் கேரக்டர்னு ஆகிடும், அதனால் சந்தோஷம் அப்படின்றான். ஷியாமலா, இதை ஆர்கியூ பண்ணுறதுக்கான நேரம் இல்லை, கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பேஷண்ட்டை முதல்ல டச் பண்ணுமான்றாரு தேவராஜ் மாஸ்டர். ஷியாமலாவும் யக்ஞனுடைய இடது கையை எடுக்கிறா. வலது கை முழுக்க காயமாக இருக்குது. அவனுடைய கைபாகம் அப்படியே ஃபுல்லாக ஜில்லுன்னு இருக்குது. விரல் அப்படியே நீவி விட்டு உள்ளங்கைகளையும் அழுத்தமாக பிடிக்கிறான். பார்வை முழுக்க யக்ஞன் முகத்து மேலேயே இருக்குது. ஷியாமலா என்ன பண்ணுறான்றதையே ருத்ராவும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய ஃபோன் கத்துது. வேகமாக எடுத்து பார்த்தா டிஎஸ்பி கிட்டே இருந்து கால் வருது. எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வராரு.
Good afternoon sir. Very good afternoon mister Rudra. கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாமா? எஸ் சார், பேசுங்க. எனக்கு இப்போ ஒரு மடாதிபதி கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. அவர் ஒரு கிருஷ்ண உபாசகராம். அவர் கனவுல கண்ணன் வந்து கண்ணமங்கலத்தில் தப்பு நடக்கிறதாவும் அதை தட்டி கேட்குறதுல துளி கூட தயவு தாட்சணியம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாராம். கேட்கவே காமெடியாக இல்லை? யார் சார் அந்த மடாதிபதி? ஏதோ ஒரு பேர் சொன்னார். ஆனால் ஃபோன் வந்தது ஒரு பப்ளிக் பூத்தில் இருந்து. எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு இது ஒரு மாதிரி ஆசாமின்னு. இருக்கலாம் சார், கண்ணமங்கலம் விஷயத்தில் நிறைய மாயம் இருக்குது சார். எங்கே அதுக்கு டிபார்ட்மெண்ட்டும் பயந்துடுமோன்னு நினச்சி தூண்டி விட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன். தூண்டி விட்டுருக்காங்களா, சிக்க விட்டுருக்காங்களா, இல்லை நிஜமாலுமே ஒரு நல்ல எச்சரிக்கையாங்கிறதெல்லாம் உங்கள் அப்ரோச்சில் தான் இருக்குது. என் சர்வீஸில் இது மாதிரி ஒரு பெகுலியர் கேஸை பார்த்ததே இல்லை. மார்ச் வரையில் பணத்துக்கு உசுர் வந்திருக்குன்னா நம்பவே முடியலை. அந்த கேஸ் இன்றைக்கே பேசினாலும் பேசுவான் சார். Is it? ஆமாம் சார், இப்போ நான் அந்த முயற்சியில் தான் இருக்கேன். இதுதான் விஷயமா சார்? வேறு தகவல் எதுவும் இல்லையே? நோ, நீங்கள் போய் உங்கள் டியூட்டியை பாருங்கள். அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க. நான் சாமி இருக்குன்னு சொல்கிற ஆள் கிடையாது, இல்லைன்னு சொல்கிற ஆள் கிடையாது. இந்த விஷயத்தில் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் உறுதியாக ஃபீல் பண்ணால் நான் நிறைய கேள்விகளோடு இருக்கேன். பல கோயில்களை சாமி விக்கிரகங்களை திருடிக்கிட்டு போய் விற்று கோடீஸ்வரங்களாக மாறி வாழ்கிறவங்களை எனக்கு தெரியும். அவங்களையெல்லாம் எந்த கணக்கில் விட்டு வச்சுருக்கேன்னு அந்த தெய்வத்தை நான் கேட்கணும். சாரி சார், நான் அப்புறமா உங்ககிட்ட பேசட்டுமா? Okay, carry on carry on, I'm sorry அப்படின்ட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. ருத்ராவுக்கு இந்த செல்ஃபோன் உதவிகரமானதுன்னு யார் சொன்னது? சரியான சாபம் பிடிச்சது அப்படின்ற மாதிரி தோணுது. திரும்பி வந்து யக்ஞனை பார்த்தா அவன்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை. கம்ப்யூட்டர் மானிட்டரில் அதே பழைய ஓட்டம் தான் ஓடிட்டுருக்கு. ஷியாமலாவும் அவனுடைய கன்னம் கழுத்துன்னு வருடி கொடுத்துட்ருக்கா. டாக்டரும் அங்கே தான் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் அவன்கிட்ட எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ருத்ரா டாக்டரை பார்க்குறாரு. அவர் முகத்தில் ஏமாற்றம், தேவராஜ் மாஸ்டர் முகத்துலையும் ஏமாற்றம் தெரியுது. என்ன டாக்டர், ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு கேட்டால் இப்போதைக்கு எதுவும் இல்லை, கொஞ்ச நேரம் கழித்து மேபி ஏதாவது இருக்கலாம் அப்படின்றாரு டாக்டர். அப்போ வெயிட் பண்ணி பார்த்துட்டா போச்சுன்றாரு ருத்ராவும். இவங்க அப்படி உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் பித்து பிடிச்ச நிலைமையில இருக்கிற தமிழழகன் போலீஸ் ஜீப்லேருந்து இறங்குறான். எதிரிலேயே கார்லேருந்து ராகவும் இறங்குறான். அவன் கையில் 1987வது வருஷத்தில் இருக்கிற அந்த டைரியும் இருக்குது. இதோட இன்றைய கதை பகுதியை முடியுது. யக்ஞனுக்கும் செல்லப்பாவுக்கும் இடையில இப்படி ஒரு பந்தம் இருக்குது அப்படின்றத கதை படிக்கும்போது கொஞ்சம் கூட நான் கெஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நம்ம வரப்போகிற கதை பகுதிகளில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம்.